ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, எப்படி சொல்றாருன்னு சொன்னா, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்களே, கைஃபலி அன் அலம இதா அஹ்சன்து ஃப இதா அசாத்து, நான் வந்து ஒரு ஆளுக்கு நல்லது பண்ணியிருக்கிறேன் அல்லது கெட்டது பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் எப்படி அறிந்து கொள்றது? அதாவது கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நான் நல்லவனா கெட்டவனா, இதை வந்து நான் எப்படி முடிவு பண்ணிடுறது? நான் வந்து என்னுடைய மனசாட்சிப்படி வகையில நான் நல்லவன் தான், நான் கெட்டவன் தான் அப்படிங்கிற வகையில எதை வச்சு முடிவு செய்யறது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு தோழர் கேட்கிறார். அப்ப ஃபகால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா சமிஅத ஜீரானக யகூலூன், உன் பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன செய்றாங்க, உன்னை பற்றி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? கது அஹசன்த, நீ வந்து அவங்ககிட்ட நல்லபடியா நடந்துட்ட அப்படிங்கிற வகையில் அவங்க சொன்னாங்கன்னு சொன்னா ஃபக்கது அஹசன்த, நீ நல்லவன்பா. அதே சமயத்தில் இதா சமயத்தை யகூலூன், அவங்க சொல்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க. இந்த விஷயத்தை வந்து ஆண்களை விட கூடுதலாக பெண்கள் சகோதரிகள் என்ன செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டும். அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்து இவன் மோசமாக நடந்தான் அப்படிங்கிற வகையில் அவங்க சொன்னாங்கன்னு சொன்னா ஃபக்கத அசாத்த, நீ வந்து மோசம் செஞ்சுட்ட. அப்ப நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறது வந்து நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் முடிவு செய்வது என்பது இருக்கிறது. ஆனா அதே சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்துல நீ நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறது வந்து எதை வைத்து முடிவு செய்யப்படும்? நீ பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட எப்படி நடந்துக்கிற அதை வச்சுதான் முடிவு செய்யப்படும் என்கிற வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிருக்கிறார்கள்.